கும்பகோணம் செய்தியாளர் ஆர். தீனதயாளன். மத்திய அரசு அறிவித்துள்ள புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக் கொண்டால் மட்டுமே மாநில அரசிற்கு நிதி என கூறுவது மத்திய அரசின் சர்வாதிகார போக்கு என கும்பகோணத்தில் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி. செழியன் குற்றச்சாட்டு. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு தஞ்சை வடக்கு மாவட்ட திமுக விளையாட்டு மேம்பட்ட அணி சார்பில் தஞ்சை மாவட்ட அலுவலர் ஒற்றை மற்றும் இரட்டை இறகு பந்து போட்டியை துவக்கி வைத்து தமிழக உயர் கல்வித்துறை அமைச்சர் கோவி.
வேண்டிய கடமை ஒன்றிய காலந்தாழ்த்தாமல் அந்த நிதி கல்விக் கொள்கையை மத்திய அரசு புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் நிதி தருவேன் என்று மிரட்டுவது ஒரு சர்வாதிகார போக்கு.
செழியன் செய்தியாளர் சந்திப்பில் பேட்டியளித்தார்.
மாணவர்கள் நலன் கருதி ஒன்றிய அரசு தன்னுடைய சர்வாதிகார போக்கை கைவிட்டு மாநிலங்களுக்குரிய நிதி பகிர்வை முறைப்படி தமிழ்நாடு முதலமைச்சர் கேட்டிருக்கிற அந்த நிதியை உடனடியாக வழங்கி உயர்கல்வியை உயர்ந்த இடத்திற்கு எடுத்துச் செல்வதற்கு முதலமைச்சருக்கு துணை நிற்க வேண்டிய கடமை ஒன்றிய அரசுக்கு உண்டு. அதை காலந்தாழ்த்தாமல் அந்த நிதியை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.